Friends, welcome back to our channel. நம்ம வந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்டியான சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எத்தனையோ சட்னி அரைச்சிருப்போங்க, ஆனால் இது வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு எண்ணெய் சட்டி வச்சுருங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் உளுந்து, நீங்கள் வெள்ளை உளுந்து கூட போட்டுக்கலாம். இப்போ நான் கருப்பு உளுந்து சேர்க்குறேன். இதை நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது செவந்துருச்சு. இப்போ சின்ன வெங்காயம் சேர்க்கலாம். 5-6 பல்லு பூண்டு, இதையும் கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இஞ்சி பொடி பண்ணி போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். இது வறுக்கிறப்பயே செம்ம வாசனையாக இருக்குங்க. இப்போ வந்து உளுந்தெல்லாம் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கே தெரியும் உளுந்து எவ்வளோ உடம்புக்கு நல்லதுன்னு. பிள்ளைங்களுக்கு எப்படி கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க. இப்படி சட்னியில் கொடுக்குறப்போ டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், அவங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க. நம்ம இது போல் சின்ன சின்ன பொருளை வந்து இது போல் சட்னியோ வேறு எதுலேயோ சேர்த்து நம்ம கொடுத்துடலாம். இப்போ வந்து சின்ன வெங்காயம் போட்டோம் இல்லையா, பெரிய வெங்காயத்தை இது போல் பொடி பண்ணி போட்டுருங்க. 3 பச்சை மிளகாய். இப்போ இது கொஞ்சம் வதங்கணும். இப்போ வந்து இட்லிக்கு வந்து இட்லி தோசையை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறவங்களாம் அதோட டேஸ்ட்டில் சாப்பிட்றாங்களா? இல்லை, சட்னி எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் எக்ஸ்ட்ரா சாப்பிட்றதெல்லாம். இப்போ இந்த சட்னி வைக்கிறப்போ கண்டிப்பாக 2 தோசை 2 இட்லி எக்ஸ்ட்ரா தாங்க சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நம்புங்க. இதை உங்கள் வீட்டில் நிச்சயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். இப்போது 4 வரமிளகா சேர்த்துடலாம். இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்றாவே வதக்கிக்கலாங்க. இப்போது இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி, புதினா ரெண்டுமே ஒரு ஒரு கை அந்த அளவு எடுத்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி, நாட்டு தக்காளி எடுத்திருக்கேன். நீங்களும் அப்படியே போட்டுக்கோங்க. அதில் தான் கொஞ்சம் லைட்டாக புளிப்பு இருக்கும், அதான் சூப்பராக இருக்கும். இதையும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த சட்னியை வச்சு தந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக வீட்டில் இருக்க பெரியவங்க கூட கேட்பாங்கங்க, அன்னைக்கு வச்சிடலாமா ஒரு சட்னி, அதை திரும்ப செய்யின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இதில் போட்டிருக்க எல்லா பொருளும் அப்படியே நல்லா வதங்கி சுருள சுருள வறுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. பாதி வெந்தாலே போதும், அப்படி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட துருவி வச்ச தேங்காய் போட்டலாம். தேங்காய் போட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். அப்படியே ஒரு 2 வாட்டி பரட்டி விட்டுட்டு நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இப்போது இறக்கி ஆற வச்சிடலாம். ஆற வச்சு மிக்சியில் அடிச்சிடலாம். இப்போது தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், இது போல் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அதே எண்ணெய் சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் கடுகு மட்டும் போடலாம். ஏற்கனவே நம்ம உளுந்தெல்லாம் போட்டிருக்கோம். இதுலேயும் உளுந்து வேணும்னா போட்டுக்க, இல்லைன்னா தேவையில்லை. கருவேப்பிலை போட்டலாம். இப்போது இதை சட்னியில் சேர்த்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் சும்மா ஒரு வீடியோக்காக கேட்கல, எனக்கு வந்து லைக் பண்ணுங்க அப்படின்ட்டு உண்மையாகவே கேட்குறேன். நீங்கள் லைக் பண்ணாதான் என் வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும், என் சேனலும் கொஞ்சம் க்ரோத் ஆகிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களை ஏமாற்றாமல் வந்து பார்க்குறேன். பாய்.